சோபி ஏட்டி, என்னத்த ஊர்ல இருந்து ஆள் வருது, மேலே உள்ள ரூமை க்ளீன் பண்ணி வைப்போ. யார்த்த வராங்க? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? போ, வேலையை மட்டும் பாரு. வேலை செய்யறதுக்கு மட்டும் நம்ம தேவை போல. யாருன்னு கேட்டால் சொல்லுதான் பாரு. என்ன போறேன்.
எம்மா எம்மாய் உள்ள வாமா. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் வந்திருக்கீங்க. வீடுலாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே. எப்போ கட்டினது?
வீடு அதே வீடு தாம்மா, கொஞ்சம் மாற்றி இருக்குல்ல, அது மாற்றி ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். நீ தான் வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதே.
அண்ணி எங்கண்ணே?
வாங்க வாங்க. எவ்வளோ வருஷம் ஆகுது வீட்டுக்கு வந்து?
எப்படி இருக்கீங்க அண்ணி?
நல்லா இருக்கிற. நீங்களா எப்படி இருக்கிறீங்க? இப்போதான் ஊருக்கு வரணும்னு தோணுச்சா?
அப்படிலாம் இல்லை, இப்போதான் வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு.
ஆளும் பேருமா வந்து போய் இருக்க வேண்டியதானே. இது யாரு உன் மவளா? சின்ன வயசுல பார்த்தது, எவ்வளோ அழகா இருக்கா. ஆமாண்ணா, நம்ம ஸ்ருதிக்கு வயசு தான் ஆகுதுல்ல, மறந்து போச்சு. அவளும் இப்போ தான் ஃபைனல் இயர் முடிச்சிருக்கா.
பாட்டியோ.
இந்த நண்டு யாரு?
அண்ணி இது யார்? ரெண்டாவது பையன்.
ரெண்டாவது பிள்ளை பிறந்ததுதான் தெரியும், பார்த்ததே இல்லை. எத்தனை வயசாகுது எனக்கு?
பாட்டி, I am six years old.
நான் உனக்கு பாட்டி இல்லை தங்கம், அத்தை.
எனக்கு என்னமோ பாட்டி மாதிரி தான் இருக்கு.
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, ஏன் பொண்டாட்டியை காணும்.
பாட்டிலாம் சொல்லக்கூடாது.
எனக்கு எப்படி தெரியுதோ அப்படிதான் சொல்லுவேன்.
இல்லை.
சரி சரி வீடு சின்ன பையன் தானே சொல்லிட்டு போகிறான்.
அண்ணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா?
இப்போ தானே வந்திருக்கிறியே, அதுக்குள்ளேயே என்ன அவசரம்? காலையில் போகலாம். இல்லைன்னா பொண்ணு பார்க்கறதுக்கு மொத்தமாக சேர்ந்து போகும்போது பார்த்துக்கலாம்.
சரிங்க அண்ணி.
மச்சான் வாங்க, நம்ம உள்ள போவோம்.
சரி சரி உள்ள வாங்க.
மம்மி, இந்த கிழவி என்ன இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுது?
பெரியவங்களெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுமா. இந்த அத்தை எப்பவும் அப்படிதான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னே.
சித்தி.
எங்கள் அண்ணனோட மருமக நீ தானா?
ஆமாம் சித்தி, இனி உங்களுக்கு தெரியுமா தெரியல, ஆனால் உங்களை எனக்கு நிறைய தெரியும்.
நிறைய தெரியுமா? எப்படி?
எங்கள் மாமா எப்பவும் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எங்கள் அத்தை உங்களை கொடுமைப்படுத்தினது எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
அப்படியா? நான் அதுக்கு தான் இந்த வீட்டு பக்கமே வர்றதே இல்லை. இப்போ இவனுக்கு கல்யாணம்னு தான் வந்தேன். இனியே அந்த பாடு படுத்தும் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஒனி எப்படி வச்சிருக்கு?
எனக்கும் அந்த பாடு தான். என்ன, நான் வந்து அவங்கள முறையாக கல்யாணம் பண்ணாமல் வந்தெல்லாம், அதனால் ஒன்றும் இல்லாத வீட்டில் இருந்து வந்தவன்னு ஒரே திட்டாக தான் திட்டிட்டு இருப்பாங்க. நான் இந்த கத்தில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டே இருப்பேன்.
<laughs> நானும் அப்படிதான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கே தாங்க முடியல. அதனால தான் நானும் ஒனிய மாதிரி லவ் மேரேஜ் பண்ணி ஒடியே விட்டேன்.
<laughs> அது யார் சித்தி, உங்கள் பொண்ணா?
ஆமாம்மா, காலேஜ் முடிச்சிருக்கா.
ஹாய் பாப்பா, தமிழ் தெரியுமா? ஆ, தமிழ் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கேன். என் பேர் சோபி, உன் பேர்? நிஷா. ஃப்ளைட்லலாம் வந்தது ரொம்ப அலுப்பாக இருக்குல்ல, வாங்க வந்து சாப்பிடுவாங்க.
ம் வாம்மா.
சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு மருமகளே? எல்லாம் சூப்பராக இருக்குதா. இந்தியா ஃபுட் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கு எல்லாம்.
அத்தை மாமா வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதான்ப்பா வந்தோம். எப்படி இருக்க நீ?
நல்லா இருக்கேன் அத்தை. இது யாரு? வா எம்மா, அது வந்து வந்து யாருன்னு கேட்டா அவ்வளோதான். என்னோட பொண்ணு தான்ப்பா. அப்படியா? சரி சரி, ஹாய்.
ஹாய்.
அக்கா அக்கா.
எம்மா என்ன பெத்தவளே வாமா. எம்மா என் தங்கத்தை பார்த்து எத்தனை வருஷம் ஆயிட்டு, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்காக்கா, நீ எப்படி இருக்க?
காலையிலேயே வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த மைனி தான்க்கா இப்போவுமே போக வேண்டாம், பொண்ணு பார்க்கும்போது போனா போதும்னு சொல்லி உட்கார வச்சுட்டு.
பிள்ளை இல்லை எங்கம்மா வீட்டுக்காரங்க?
எல்லாரும் கார்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. நான் முதல்ல ஓடி வந்துட்டேன் உன்னைய பார்க்க.
பெரியம்மா என் செல்லத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ஏட்டி உனக்கு ஒரு மகன் பிறந்தால, அவன் எங்க?
தெரியுமே.
சரியான வாண்டுக்கா, அதுட்ட கொஞ்சம் பார்த்தே இரு.
பிள்ளையில அப்படிதான் இருக்கும் துரு துருன்னு. நீங்க பண்ணாத சாட்டையா? குழந்தை பிள்ளை நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற மைனியம்.
அந்த ஐந்தானு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு ஊருக்கு வர்றதுக்கு.
எல்லாம் உங்க தங்கச்சி தான் கூட்டத்துக்கு வரவே மாட்டேன்ட்டான். நம்ம என்ன செய்யறது?
சித்தி.
ஏய் ஸ்ருதி,
நல்லா இருக்கே சித்தி. நீ காலையிலேயே வருவேன் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அக்கா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. அத்தை தான் இப்போ போக வேண்டாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. அதான் இவ்வளோ நேரம் ஆகிட்டு வரேன்.
வாங்க சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? ம் கல்யாணம் மாப்பிள்ள நல்லா இருக்கோம். கிளம்பலையே யாருன்னும்? கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. இன்னும் ட்ரெஸ் மட்டும் தான் போடணும். வா சித்தி வா.
ம் கல்யாணம் மாப்பிள்ள எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன். நேரா ஏர்போர்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே, எதுக்கு அங்கே போனேன்?
நீ என்ன கூப்பிடையா வந்த? நீ கூப்பிட வந்திருக்கலாம்ல, இங்கே வந்திருப்பல.
அத்தை இருந்தாலும் சும்மா விட்டுரும் நம்மளை.
சரி சீக்கிரம் கிளம்புங்க, போக வேண்டாமா டைமுக்கு.
ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வரேன், சீக்கிரம் போவோம்.
தம்பிக்கு ஒரே அவசரம் தான், இப்போ வரலன்னா விட்டுட்டு போயிடுவோம்.
ஏ சும்மாரு, நான் இந்த கிளம்பி இப்போ சட்டுன்னு வந்துடுவேன். எம்மாடி இது யாரு பின்னாடி நிற்கிறது?
நான் தானே நிஷா.
எந்த ஒரு இளவரசியாக்கும் இது?
போனேன், கிண்டல் பண்ணாதானே.
உண்மையதான் சொல்றேன் அண்ணன், மகாராணி மாதிரி இருக்க.
இப்போ மகாராணின்னு சொல்லுவேன், அப்புறம் உனக்கு ஒரு பொண்டாட்டி வந்தானே அப்படி சொல்ல மாட்டல்ல? உன் பொண்டாட்டி தானே மகாராணின்னு சொல்லுவேன்.
சரி அப்பா அவ மகாராணியா இருந்துட்டு போறா, நீங்களாம் இளவரசியா இருந்துக்கோங்க.
சரி சரி, மகாராணி மண்ணாங்கட்டின்னு சீக்கிரமே கிளம்புங்க.
பாரு சித்தி, உன் அக்கா இப்படிதான் இருக்காங்க, கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு போ.
அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். சரி சரி போய் கிளம்பு.
வாங்க வாங்க
வாங்க வாங்க, உள்ள போங்க உள்ள போங்க. நீங்களும் உள்ள வாங்க.
மைனியா மூணு தம்பளை தான் எடுத்து வச்சேன், காணுமா? ஏழு தம்பளம் வைக்கணுமோ? நம்ம என்ன கல்யாணம் நிச்சயம் பண்ணியே வந்திருக்கோம், பொண்ணை பார்க்க தானே வந்திருக்கோம். மூணு இது காணும். ஆ பார்த்து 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 வாங்க. ஏங்க மொத மொத வீட்டுக்குள்ளே போகிறோம், இப்படி காலை தட்டிட்டு அபசகனமாக இருக்குங்க.
மரியாதையா உள்ள பேரு. ஏதாவது கோழி கிண்டு கிண்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, காலை உண்மையிலேயே முறிச்சிருவேன்.
ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா இந்த மனசில் இருக்கானே. பெசாட்டி உள்ளே போ.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கம்மா. நீ யாருன்னு தெரியலையே எனக்கு.
உங்கள் சம்மந்தி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தங்கச்சி.
வெளிநாட்டுல இருக்கிறதா சொன்னாங்க அந்த பொண்ணம்மா?
ஆமாண்ணா, நாங்கள் நேற்று தான் வந்தோம்.
நல்ல பொண்ணா இருக்கியே. வாம்மா உள்ள வா.
நீங்களும் வாங்க. அழகாக இருக்க சுபி.
சுபி, அந்த அண்ணா மட்டும் இப்போ நீ பார்த்தாங்கன்னு வச்சுக்கியேன் இப்படியே தூக்கிட்டு போயிருவாங்க. ஆமா சுபி, அவ்வளவு அழகா இருக்க.
என்ன சுபி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, நீ மட்டும் அமைதியாகவே நிற்க? ஒன்றும் இல்லை அண்ணி.
எவ்வளோ சந்தோஷமான நாள் இன்னைக்கு, ஜாலியாக இருக்காம இப்படி அமைதியாக இருக்க. என்னன்னு தெரியல மைனி, மனசுக்குள்ள ஏதோ ஒரு பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது.
அப்படித்தானே இருக்கணும். நீங்க ஒரு மணப்பெண் வேற, அச்சம் ஞானம் மடம் எல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, வேணாம், இப்போ சிரிக்கிற நிலமையில இல்லை. எதுக்கு காஃபி கொடுக்கறதுக்கா பயமாக இருக்குது? காஃபி கொடுக்கறதுக்கெலாம் பயமாக இல்லை நீ, அவங்க அம்மாவும் அவங்க அத்தையும் நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
அதுங்களை பத்தியா யோசிக்கிறேன், அதுங்க கிடக்கு. நீ வேற நல்ல நாள் அதுவும் அதுங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்க.
என்னவே இப்படி சொல்லிட்ட? அவங்க கூட தானே நான் இருக்கே போகிறேன். நீ என்ன அவங்க கூடயே வாழ போகிற? எல்லாரும் ஒரே வீட்டில் தானே இருக்கணும் நீ. அதெல்லாம் போக போக எல்லாம் சரியாயிரும். நீ அதை பற்றி இப்போவுமே கவலைப்படாத.
எதையும் விட்டு தள்ளு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில முக்கியமான நாள், சந்தோஷமா வா.
பக்கத்தில் தானே இருக்கோம் நாங்களாம், ஏன் பயப்படுற? தைரியமாக வா. சபையில் வச்சு ஏதாட்டும் சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்க நீ. அம்மாவா அப்பாவா ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது.
ஆ சொல்லுவா சொல்லுவா, சொன்னு வச்சுக்கே மூக்கிலேயே ஏறிட்டு மீச்சிடலாம். கவலைப்படாத நீ, அதுக்கெல்லாம் வாயேன். மூஞ்சி நல்லா சிரிச்சாப்புல வை, அதான் அழகா இருக்கும் உனக்கு. ஆமா, இவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிட்டு மூஞ்சி எப்படி குரங்கு மாதிரி வச்சிருக்கேன், அப்புறம் மாப்பிள்ளை வேண்டாம் சொல்லிட்டு போயிட போறாரு.
ஏவ அவ சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? கொஞ்சம் சிரிக்க தான் செய்யும். ம் ம் எவ்வளோ அழகாக இருக்க பாரு. என் கண்ணே பட்டோம் என் தங்கம். எப்பா அண்ணெல்லாம் எங்கே மைனி? நீ பார்க்கறதுக்கே வரல. நம்ம வீட்டுக்குள்ளே இடம் பத்தலம்மா, எல்லாரும் வெளியே இருக்காங்க. அவங்க ஆட்கள் மட்டும் தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காங்க.